நீ சரியாதான் சொன்ன. ஒருவேளை இந்த காட்டுல இந்த மரம் இல்லைன்னா மோட்டு நம்ம கூடயே இருந்திருப்பா.
கரடி எதிர்ல இருக்கிற மரத்தை கை காமிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
இந்த மரம் இல்லைன்னா மோட்டு உயிரோட இருந்திருப்பான்னு சொல்றியே, நீ என்ன சொல்ல வர புரியலையே.
மோட்டு இந்த இடத்துல வந்துகிட்டே இருந்தானா, அன்னைக்கு வெயிலு ரொம்ப அடிச்சது. அதனால அவன் மரத்துக்கீழ உக்காந்து ஓய்வு எடுத்துக்கிட்டே இருந்தா. அப்போ இந்த மரத்துல இருந்து ஏதோ ஒரு பால் மாதிரி கொட்டுச்சு. அது அவனோட கண்ணுல பட்டுருச்சு.
இத கேட்டதும் எல்லா விலங்குகளும் அந்த மரத்தோட இலைகளை பார்த்துச்சு. அப்போ யானை சொன்னது,
அட ஆமா, அந்த மரத்திலிருந்து ஏதோ பால் கொட்டுதே.
அது பார்க்கறதுக்கு மட்டும்தான் பால் மாதிரி இருக்கும். ஆனா அது பயங்கரமானது. எப்போ அந்த பாலை பட்டுச்சோ மோட்டு கொஞ்ச நேரத்திலேயே குருடனா மாறிட்டான். அதுக்கப்புறம் அவனோட கண்ணு முழுமையா அவனுக்கு தெரியாம போயிடுச்சு. குருடனான பிறகு கொஞ்ச நாட்களுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அவன் எங்க போனான்னு கூட யாருக்குமே தெரியாது.